கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சந்தோஷமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் அவர் கிருபைகள் புதியவைகள், புதிய கிருபைகளை தந்து புதிதான ஆசீர்வாதத்தில் இந்த நாளில் கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. இந்த வேளையிலும் கூட நம்முடைய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். சமாதான வழியை அறியார்கள், அவர்கள் நடைகளில் நியாயமில்லை, தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள், அவைகளில் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான். பாருங்கள், எவ்வளோ பரிதாபமான ஒரு காரியம். சமாதான வழியை அறியார்கள், சமாதான வழி அவர்களுக்கு தெரியவில்லை, அவர்களே தங்களுடைய பாதையை கோணலாக்கி கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் தேவனுடைய வழியிலே நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய வழியில தான் சமாதானம் இருக்கிறது. இவர்கள் சமாதான வழியை அறிவ அறியார்கள். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஏழு சொல்லுகிறது, அவர்கள் கால்கள் பொல்லாப்பு செய்ய ஓடி குற்றமில்லாத இரத்தத்தை சிந்த தீவிரிக்கிறது. அவர்கள் நினைவுகள் அக்கிரம நினைவுகள், பாழ்கடிப்பும் அழிவும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது. சமாதான வழிகளை அறியார்கள். அவர்கள் வழிகளில் அழிவு இருக்கிறது, ஆனால் அவர்கள் சமாதான வழிகளை அறிகிறதில்லை என்று பார்க்கிறோம். மீகா சொல்லுகிறார், மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களில், நியாயத்தை அருவருத்து செம்மையானவைகளையெல்லாம் கோணலாக்கி சீயோனை இரத்தப்பழியினாலும் எருசலேமை அநியாயத்தினாலும் கட்டுவிக்கிற யாக்கோபு வம்சத்து தலைவர்களே, இஸ்ரவேல் வம்சத்து அதிபதிகளே என்று அழைக்கிறார். நியாயத்தை அருவருத்து செம்மையானவைகளை எல்லாம் கோணலாக்கி சீயோனை இரத்த பணியில் பழியினாலும் எருசலேமை அநியாயத்தினாலும் கட்டுவிக்கிற அதிபதிகள். இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் கூட அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தேசத்தில் கூட இன்றைக்கு அதுதான் நடக்கிறது. அருவருப்பான காரியங்கள் எவ்வளோ செய்யப்படுகிறது என்று பார்க்கிறோம். வழிகள் கோணலாக்கப்படுகிறது, வழிகள் கோணலாக்கப்படுகிறது. தேவ ஜனங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். நம்முடைய வழிகளை கோணலாக்குவதற்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்கவே கூடாது என்று பார்க்கிறோம். இருபத்தொன்பதாவது சங்கீதம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். ஆமென். ஆண்டவர் அவருடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிற தேவன். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவன் அவருடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிறார், அவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார்.
வேதனை இல்லாத ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட அவ்விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து நம்மை வழிநடத்துவதற்கு இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினோராம் வசனத்திலே படிக்கிறோம், சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினாலே மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள். சாந்த குணம், தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். குடும்பத்திலும் சரி, வெளியிலும் சரி, சாந்த குணத்தோடு காணப்பட வேண்டும். அவர்கள்தான் பூமியை சுதந்தரிப்பார்கள், மிகுந்த சமாதானத்தோடு இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கை சமாதானமாக இருக்க வேண்டும். அதே சங்கீதம் முப்பத்தி ஏழுல முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தமனுடைய முடிவு சமாதானம். ஆம், நம்முடைய வாழ்வு வாழ்க்கையும் கூட சமாதானமாக இருக்கட்டும். நம்முடைய முடிவும் சமாதானமாக இருக்கும்படி கர்த்தர் நமக்கு அருள் புரிவாராக. ஜெபிப்போம். சமாதான காரணராகிய எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகள். நீர் நல்லவர், தயவுள்ளவர், எங்களை நேசிக்கிறவர் ஆண்டவரே. இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை கண்பாரும், நன்மைகளால் நிரப்பும். சமாதானமில்லாத குடும்பங்களை கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அன்றைக்கு சீஷர்கள் யூதருக்கு பயந்ததினாலே அறை வீட்டுக்குள்ளே பூட்டிக் கொண்டிருந்தார்கள் ஆண்டவரே. பூட்டியிருந்த அறை வீட்டுக்குள்ளாக கர்த்தர் இயேசுதாமே வந்து உங்களுக்கு சமாதானம் என்றீர் ஆண்டவரே. அதுபோன்று கர்த்தாவே, இன்றைக்கு வேதனையோடும் அங்கலாய்ப்போடும் என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று ஆண்டவரே, ஹல்லேலூயா, சமாதானம் இல்லாமல் இருக்கும் குடும்பங்களிலே என் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சமாதானத்தை சிருஷ்டிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இதோ சமாதானத்தை ஒரு நதியைப் போல வருவிப்பேன் என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவர். அவ்விதமான ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.